Hello viewers, welcome back to Pranesh Real Estate. நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சுத்தமான ஒரு நல்ல ஒரு செம்மண் பூமி தாங்க. இந்த பூமியானது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டிக்கு நியர்பையாக தார் ரோடு பேஸ்லேயும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஊரடி தோட்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவிலே பாருங்கள், ஃபுல்லாகவே வீடு தான் இருக்கும். அங்கே தெரிஞ்சு பாருங்க, வெள்ளையாக ஃபுல்லாக வீடு தான். இந்த இடம் வந்து கரெக்டாக ஊருக்கும் இந்த இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு நடந்து வர தூரம் தான், ரொம்பலாம் கிடையாது. இங்கேருந்து வர தெரியும் பாருங்க, ஊர் ஃபுல்லாக தெரியும் பாருங்கள். நம்ம இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் விவசாயம் பண்ணியிருக்காங்க. வெங்காயம் சுற்றி வெங்காயம் தான். நம்ம இடத்த சுற்றிலும் வெங்காயம் தான். இப்போ பார்க்குறது வந்து நம்ம இடத்துக்கு வடக்கு பக்கம் இருக்கிறது தான் வெங்காயம். இந்த வெங்காயம் கூட உங்களுக்கு வந்து பிடிங்க கூட கையில் காமிச்சிருக்கேன். இது வந்து இடத்துக்கு வடக்கு பக்கம் வந்து வெங்காயம். அப்படியே இடத்துக்கு தெற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பூச்செடி விவசாயம் பண்ணியிருக்காங்க. இப்போ சீசன் தானே, இந்த புரட்டாசி கார்த்திகை மார்கழி தை மாதம் 3 மாதமே கொஞ்சம் பூ சீசன் இருக்கிறனால நம்மளுக்கு கோழிக்கொண்டை பூவுமே நம்மளுக்கு பயிர் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 5 சென்ட்டுங்க. இது போக இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஒரு கிணறு இருக்குது. கிணத்து தண்ணி மேலாக இருக்கும். நான் வீடியோவோட கடைசியில் நான் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா வரப்பழம் ஒரு 5-6 தென்னை மரம் இருக்கும், அதை உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டியிருப்பேன். கிணத்துல தண்ணி மேலாக கிடக்கும். அது போக நம்மளுக்கு ஒரு போருமே அமைஞ்சிருக்குங்க. இந்த வெள்ளை தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் போரு. நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதுதான் இந்த போரு. அப்படியே நமக்கு இடத்துக்கு இன்னும் ஒரு சைடில் வந்து வெங்காயமும் போட்டிருக்காங்க. வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இது ஃபுல்லாக வெங்காயம் தான். ஒரு 3 ஏக்கர் பக்கமே வெங்காயம் போட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா திராட்சை பந்தலுமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. திராட்சை பந்தல் இப்போ தான் இது காய்கறி ஸ்டேஜ்லேயே திராட்சை பந்தலுமே நம்மளுக்கு இருக்குது. இதில் நம்மளுக்கு இலவச மின்சாரமும் அமைஞ்சிருக்கு, ஒரு போர் அமைஞ்சிருக்கு, கிணறு அமைஞ்சிருக்கு. கிணறு வந்து தண்ணி மேலாக கிடக்கும். நம்மளுக்கு நீங்கள் வீடியோவோட எண்டில் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இது போக நம்மளுக்கு இந்த இடம் நம்ம ஊரடி தோட்டத்தில் அமைஞ்சிருக்கனால போக்குவரத்து எந்த சிரமமே கிடையாது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்ச ரொம்ப ஒரு அடிமட்ட ரேட்டுக்கு வச்சாலும் கூட நம்மளுக்கு சென்ட் 1 லட்ச ரூபா பிளாட்டு நிலத்துக்கு இது போகும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1,05,00,000 ரூபா வரைக்குமே நம்மளுக்கு இது ஆகும். ஆனால் வந்து இதற்கு இவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப கம்மியான விலை தாங்க. எவ்வளவு கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 ஏக்கர் 5 சென்ட்டுக்கு சேர்த்து 42 லட்ச ரூபா வந்து இவங்க விலை கோட் பண்ணுறாங்க. 42 லட்ச ரூபாய் பிக்சடு கிடையாதுங்க. நம்ம 40 லட்ச ரூபாயை உடச்சுமே நம்ம பேசிக்கிறலாம். நான் சொன்னேன்ல உங்களுக்கு நம்ம இடத்த சுற்றிக்க விவசாயம் பண்ணியிருக்காங்கன்றது. இந்த இது ஃபுல்லாக கோழிக்கண்டை பூ தான் பண்ணியிருக்காங்க.
கரெக்டாக சீசன் பார்த்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா மகசூல் தரக்கூடிய ஏரியாங்க. அது வாட்டர் சோர்ஸ் வந்து இந்த ஏரியாவில் வந்து பக்காவாக நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்போ சின்னாள பட்டி சரௌண்டிங்கில் ஒரு இடம் வாங்கினா மேக்ஸிமம் 50 லட்சம் 60 லட்சம் வெறுங்காலே சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் இவங்க கொடுக்குறாங்கன்னா ஒரு சின்ன ஒரு பண கஷ்டத்தினால இந்த இடம் கொடுக்குறாங்க. நான் வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா, கேனில் தண்ணி மேலாக இருக்குன்றத. இதுதான் தண்ணி மேலாக கிடக்கும். நல்லா வாகனங்கள் செல்லக்கூடிய சாலையின் மேல் நமக்கு அமைஞ்சிருக்கு. இது போக நம்மளுக்கு ஒரு எப்படி பார்த்தா 2000 லிட்டர் பிடிக்கக்கூடிய ஒரு தண்ணி தொட்டியுமே கட்டியிருக்காங்க. அந்த தண்ணி தொட்டி வந்து இடத்தோட ஸ்டார்டிங்லேயே இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா இது காமிச்ச சட்டத்துக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. இடம் நம்மளுக்கு நல்லா ஒரு சுத்தமான பாக்ஸ் ஷேப்பில் தாங்க இருக்குது. கொஞ்சம் மட்டும் ஒரு மூளை மட்டும் கொஞ்சம் எல் ஷேப்பில் வந்திருக்கும். நம்மளுக்கு நல்ல போக்குவரத்துக்கு இருக்கக்கூடிய ஏரியா. நீங்கள் வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி ஒரு நம்ம ஸ்டெடியாக உட்கார்றதுக்கு இந்த இடம் ஏற்ற இடம். இது போக நம்ம பார்த்திங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் வாங்குறவங்களுக்கு இந்த இடம் நல்லாயிருக்கும். ஓகே வியூவர்ஸ், தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்க ஆதரவாக அடுத்தடுத்து வீடியோ போட முடியும். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.